Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு பயம், யாராவது நமக்கு ஏதாவது செய்து விட்டார்களா, நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லையே, நம் வாழ்க்கையில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் முன்னேற்றம் இல்லை, தேவையில்லாத குழப்பம், சண்டை இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே, இதனால் யாராவது ஏதாவது செய்து விட்டார்கள் என்ற மன பயந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்துள்ளேன். பல நாட்களாக என்னிடம் இந்த கேள்வியை நீ கேட்டாய். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், யார் என்ன செய்துவிட முடியும்? என்னால் உன்னை எப்பொழுதும் என் கண்ணில் வைத்துக்கொண்டு பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு ஞாபகம் உள்ளதா? உனக்கு நான் எப்பொழுதும் சொல்வது என்ன? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னை தாண்டித்தான் உன்னிடம் வர முடியும் என்று. என்னையே எந்த ஒரு தீய சக்தியும் தாண்ட முடியாது. உன்னை எப்படி தீய சக்தியாவது தாண்டி உன் வாழ்க்கையை கெடுக்க வைத்திருக்கும் சொல். நிம்மதியாக நம்பிக்கையாக இரு. என் மீது எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கையாக இருக்கின்றாயோ அவ்வளவு நான் உன் அருகில் இருந்து பல தடைகளை உடைத்து உனக்கான எல்லா வளங்களையும் சந்தோஷத்தையும் தருவேன். எப்பொழுதும் தவறாகவே நினைத்து கொண்டிருக்கிறாய். எப்பொழுதுமே சந்தோஷமான எண்ணங்களால் சூழ்ந்து இரு. எப்பொழுதும் கவலையாக இருந்தால் தேவையில்லாத கெட்ட சக்திகள், தேவையில்லாத பயங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தான் அருகில் வந்து நிற்கும். அதனால்தான் உனக்கு இந்த தேவையில்லாத கேள்வியை உன் மனதிற்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனதை குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை அனைத்தும் உடைத்து எறிகிறேன். உன் வாழ்க்கையில் பல சிக்கல்களிலிருந்து உன்னை நான் காப்பேன். தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் மிக விரைவில் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.